ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயற்கணிதம் பாடத்தில் வரக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு 3.1 பார்க்கலாம். X plus a into x plus b is equal to x அடுக்கு 2 plus x of a plus b plus ab என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு பார்க்கலாம். X plus 3 into x plus 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா அந்த முற்றொருமையில இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த முற்றொருமையை கொடுத்துருக்காங்க, அதனுடைய அளவுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா சுருக்க சொல்லியிருக்காங்க. சுருக்கிறதுக்கு நம்ம வலது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் நம்ம விரிவுபடுத்தி அப்புறமா தான் சுருக்க முடியும். அதுக்கு நமக்கு என்ன தேவை? எக்ஸினுடைய மதிப்பு தேவை, அடுத்து ஏனுடைய மதிப்பு தேவை, அடுத்து பியினுடைய மதிப்பு தேவை. இப்போ நம்ம இந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்கதை பார்ப்போம். எக்ஸினுடைய இடத்துல என்ன இருக்குன்னா எக்ஸ் தான் இருக்கு. அப்போ x is equal to x. அப்போ ஏயினுடைய இடத்துல 3 கொடுத்துருக்காங்க, 3 எழுதிக்கிருவோம். பியினுடைய இடத்துல 5 கொடுத்துருக்காங்க, 5 எழுதிக்கிறோம். இப்போ நம்ம அந்த கொஸ்டினை எடுத்து எழுதிக்கலாம். X plus 3 into x plus 5 எழுதிக்கிட்டு இந்த எக்ஸின் அடுக்கு 2 அப்படின்ற இடத்துல எக்ஸினுடைய மதிப்பு என்ன, நமக்கு கொஸ்டின்ல எக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸின் அடுக்கு 2ன்னு எழுதுவோம். ப்ளஸ் எக்ஸின் இடத்துல எக்ஸ் போட்டுக்கலாம். ஏயினுடைய இடத்துல என்னன்னா ஏயினுடைய மதிப்பு 3 கொடுத்துருக்காங்க. அப்போ 3 கூட்டல் 5, பியினுடைய மதிப்பு 5 இன்ட்டு ஏபி அப்படின்னா ரெண்டையும் பெருக்கணும். அப்போ 3 இன்ட்டு 5 பெருக்கல் குறி போட்டு நம்ம எழுதிக்கலாம். அடுத்ததா இந்த எக்ஸின் அடுக்கு 2 அப்படி எழுதிக்கிடுவோம். ப்ளஸ் எக்ஸ் அப்படி எழுதிட்டு இது ரெண்டையும் கூட்டுவோம். ரெண்டுமே ப்ளஸ்ல இருக்கிறதுனால கூட்டுறோம். அப்போ 3 5 8 ப்ளஸ் இது ரெண்டையும் நம்ம பெருக்கலாம், 5 15. அடுத்ததா எக்ஸின் அடுக்கு 2 எழுதிக்கலாம். இது 8x அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதிக்கிறோம். 8x 8ஐயும் பெருக்கும்போது 8x ஆயிரும். இந்த 15 அப்படி எழுதுவோம். இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். Y plus 8 y plus 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸினுடைய இடத்துல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த முற்றொருமையில் இருக்கக்கூடிய எக்ஸினுடைய இடத்துல ஒய் இருக்கு. அப்போ x is equal to y. ஏயினுடைய இடத்துல 8 இருக்கு. அப்போ ஏயினுடைய மதிப்பு 8. பியினுடைய இடத்துல 6 கொடுத்துருக்காங்க. அப்போ பியினுடைய மதிப்பு 6. இப்போ நம்ம எழுதிக்கலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறோம். y plus 8 y plus 6 எழுதிக்கிட்டு எக்ஸின் அடுக்கு 2 அப்படிங்கிற இடத்துல ஒய்யின் அடுக்கு 2ன்னு எழுதிக்கிறோம். இந்த எக்ஸ் இருக்க இடத்துல எல்லாம் நம்ம ஒய் போட்டுக்கலாம். இப்போ ஏயினுடைய இடத்துல என்னன்னா 8 ப்ளஸ் 6 ப்ளஸ் இது ஏபின்னு இருக்கிறதுனால நம்ம பெருக்கல் எழுதலாம், 8 இன்ட்டு 6. அடுத்ததா இந்த ஒய்யின் அடுக்கு 2 அப்படி எழுதிக்கலாம். ப்ளஸ் ஒய் அப்படி எழுதிட்டு இது ரெண்டையும் கூட்டும்போது 14 ப்ளஸ் இது ரெண்டையும் பெருக்கணும்னா 8 6 48 ஆகுது, 48. அடுத்ததா ஒய்யின் அடுக்கு 2 கூட்டல் 14 ஒய், இது ரெண்டையும் கூட்டி எழுதிக்கலாம். அந்த 48 அப்படி எழுதிக்கிறோம். இதான் வந்து கொஸ்டின். அதாவது ஒய் கூட்டல் 8 இன்ட்டு ஒய் கூட்டல் 6உடைய சுருங்கிய வடிவம். அடுத்ததாக மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். மூன்றாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 43 இன்ட்டு 36ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முதல்ல பார்த்த ரெண்டு கணக்குலையும் எக்ஸினுடைய மதிப்பும் ஏ பியினுடைய மதிப்பும் தனித்தனியாக ஏசியாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்பரில் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த 43 எப்படி பிரிச்சுக்கலாம்னா 40 கூட்டல் 3 இந்த மாதிரி பிரிச்சுக்கிறோம். இப்போ நமக்கு எக்ஸ் ரெண்டுமே எக்ஸின் மதிப்பு அந்த முற்றொருமைப்படி எக்ஸினுடைய மதிப்பு ரெண்டும் சமமாக இருக்கணும். அப்போ நம்ம 40 தான் கொண்டு வரணும். 36 40 மைனஸ் 4 எழுதிக்குவோம். அப்போ நமக்கு சமமாக வந்துடுது எக்ஸினுடைய மதிப்பு. அப்போ இந்த முற்றொருமைப்படி நமக்கு எப்படி வரும் அப்படின்னா 40 கூட்டல் 3 இன்ட்டு 40 மைனஸ் 4 இப்படி இருக்குது. இப்போ இந்த எக்ஸினுடைய இடத்துல என்ன இருக்குன்னா 40, ஏயினுடைய இடத்துல 3, பியினுடைய இடத்துல மைனஸ் 4. இப்போ நம்ம முற்றொருமையின்படி நம்ம சுருக்குவோம். முதல்ல கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 40 கூட்டல், அதாவது அவங்க கொடுத்த கொஸ்டின் எழுத வேண்டாம், இதை எழுதிக்கலாம். 40 மைனஸ் 4 is equal to என்னன்னா எக்ஸினுடைய எக்ஸின் அடுக்கு 2 முற்றொருமையில். அப்போ நம்ம என்ன செய்யணும், 40இன் அடுக்கு 2 எழுதிக்கலாம். கூட்டல் எக்ஸ் வரும். அதுக்கப்புறம் அதனால 40 போட்டுட்டு ஏபி அப்படின்ட்டு வர்றதுனால 3 போட்டுக்குருவோம். கூட்டல் இந்த ப்ராக்கெட்டில் மைனஸ் 4 அப்படி போட்டுக்கலாம். ப்ளஸ் ஏபி அப்படின்னு வர்றதுனால 3 போட்டுட்டு இன்ட்டு மைனஸ் 4 இதை தனியாக போட்டுக்கலாம். அடுத்ததா இந்த 40 ரெண்டு தடவை பெருக்கும்போது நமக்கு 1600 வரும். கூட்டல் இந்த 40 அப்படி எழுதிக்கிடுவோம். முதல்ல ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ இங்கே 3, இங்கே ப்ளஸ் மைனஸ் என்னதுன்னா மைனஸ், இந்த 3 அப்படியே வச்சுக்கலாம். இந்த ப்ளஸ்ஸை மைனஸ் பெருக்கும்போது ப்ளஸ் மைனஸ் மைனஸ் 4 அப்படி இருக்கும். ப்ளஸ் இந்த 3 4 பெருக்கும்போது 12. அப்போ இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ், ப்ளஸ் மைனஸ் மைனஸ் 12. இந்த இடத்துல என்ன செய்யணும், மைனஸ் 12ன்னு சொல்லி எழுதணும். அடுத்த ஸ்டெப்பில் 1600 அப்படியே எழுதிக்கலாம். ப்ளஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் போட்டுட்டு இந்த 40 அப்படியே எழுதிக்கிடுவோம். இப்போ உள்ள என்ன இருக்குன்னா 3 ப்ளஸ் 3 மைனஸ் 4 இருக்குது. இப்போ இது ரெண்டையும் கழிக்கணும். கழிக்கும் போது என்ன செய்யும், மைனஸ் 1 வந்து இதுக்கு விடையாக வரும். அப்போ மைனஸ் 1ன்னு எழுதிக்கலாம். இந்த மைனஸ் 12 அப்படியே எழுதிடுவோம். அடுத்ததா இந்த 1600 அப்படியே எழுதிக்கிட்டு என்ன செய்யணும், இந்த 40ஐயும் 1ஐயும் நம்ம பெருப்போம். அப்போ ஒரு 40 40 தான் வரும். அப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் ப்ளஸ் மைனஸ் 40, இந்த மைனஸ் 12. இப்போ நமக்கு இது வந்து ப்ளஸ் இங்கே மைனஸ் மைனஸாக இருக்குது. இப்போ ப்ளஸ் இருக்கிறத அப்படியே எழுதிக்கிறோம், 1 தான் இருக்குது. இப்போ இங்கே 2 இருக்கிறதுனால இந்த மைனஸ் 40ஐயும் மைனஸ் 12ஐயும் கூட்டும் போது மைனஸ் 52 வரும். இப்போ 1548 வருது. அப்போ இது வந்து என்னன்னா 48 இன்ட்டு 36 அவங்க கொஸ்டினில் கொடுத்ததுக்கான விடை. அடுத்ததா எடுத்துக்காட்டு கணக்கு 3.2 பார்க்கலாம். A plus B the whole square is equal to A square plus 2ab plus B square என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை விவரித்து எழுதுகன்னு சொல்லிட்டு இரண்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு என்னன்னா 2x plus 5 அது 5 அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு நமக்கு என்ன இருக்குன்னா முற்றொருமையில இடது பக்கம் இருக்கக்கூடிய அமைப்பின்படி கொடுத்துருக்காங்க. நம்ம வலது பக்கம் இருக்கக்கூடிய அமைப்பின்படி விவரித்து எழுதணும். இப்போ இதுல என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா 2x plus 5. அப்போ ஏயினுடைய இடத்துல நமக்கு என்ன இருக்கு, 2x அப்படின்னு இருக்கு. பியினுடைய இடத்துல 5ன்னு இருக்கு. எடுத்து எழுதிக்கலாம். அடுத்ததான் நம்ம கொஸ்டின் அப்படியே எழுதிக்கிறோம். அப்புறம் முற்றொருமையின்படி நம்ம விவரிக்கணும் அப்படின்னு சொன்னா ஏயின் அடுக்கு 2 முதல்ல இருக்கு. அப்போ ஏயின் அடுக்கு 2ன்னா என்ன செய்யணும், 2x எழுதிட்டு பிராக்கெட் போட்டுட்டு ஸ்கொயர் போட்டுக்குருவோம். ப்ளஸ் அந்த முற்றொருமையில் இருக்கக்கூடிய அந்த 2 எடுத்து எழுதிக்கிறணும். அடுத்ததா ஏபி பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அப்ப என்ன செய்யணும், பெருக்கணும். ஏயினுடைய மதிப்பு என்னன்னா 2x, திரும்ப பிராக்கெட்ல பியினுடைய மதிப்பு 5 எழுதிக்கலாம். ப்ளஸ் அதுக்கப்புறம் பியினுடைய அடுக்கு 2ன்னு இருக்கு. அப்போ பியினுடைய மதிப்பு என்னன்னா 5. அப்போ 5இன் அடுக்கு 2ன்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்ததா என்ன செய்யணும்னா இந்த பிராக்கெட்டுக்கு வெளியே நம்ம அடுக்கு 2 போட்டிருக்கோம். அப்போ இந்த அடுக்கு வந்து 2க்கு சொந்தம், எக்ஸுக்கு சொந்தம். அதனால என்ன செய்யறோம், பிரிச்சு எழுதுவோம். 2இன் அடுக்கு 2, எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் அதுக்கப்புறம் என்ன செய்யறோம், இந்த 2ஐயும் 5ஐயும் அதாவது இதில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம பக்கத்தில் பக்கத்தில் எழுதுவோம். 2 இன்ட்டு 2 இன்ட்டு 5 எழுதிக்கலாம். இன்ட்டு எக்ஸை மட்டும் வெளியே எடுத்துக்கணும். இங்கே 5 அடுக்கு 2 எழுதிக்கணும். அடுத்ததா இந்த 2 அடுக்கு 2 என்னது? 2 4, 4. இந்த எக்ஸை வந்து பெருக்குனா என்ன செய்ய, பெருக்குனா அப்படிதான் இருக்கும். அதாவது எக்ஸ் அடுக்கு 2 அதை அப்படியே எழுதிடுவோம். ப்ளஸ் இப்போ இந்த எண்கள் எல்லாத்தையும் நம்ம பெருக்கும்போது 2 4 4 5 20. அப்போ 20 எக்ஸ் ப்ளஸ் இங்கே 5 அடுக்கு 2 இருக்கதா, 5 ரெண்டு தடவை பெருக்கணும்னா 25. அவங்க கொடுத்த கொஸ்டினுடைய மதிப்பு நம்ம விவரித்து எழுதியிருக்கோம். அடுத்ததா இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். 21 அடுக்கு 2ன்னு கொடுத்துட்டாங்க. இதில் ஏயின் அடுக்கு பியினுடைய மதிப்பு நம்மளாக தான் கண்டுபிடிக்கணும். இப்போ முதல்ல நம்ம 21 வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். எப்படின்னா 20 கூட்டல் 1 அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கிடுவோம். அப்போ நம்ம முற்றொருமைப்படி கொண்டு வரணும்னா 21 அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? 20 கூட்டல் 1 அடுக்கு 2 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம் இதன்படி. அதுக்கப்புறமா நம்ம ஏயினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா ஏயினுடைய இடத்துல என்ன இருக்குன்னா 20, பியினுடைய இடத்துல 1 இருக்கு. இப்போ நம்ம விவரிச்சு எழுதுவோம். அதாவது 20 கூட்டல் 1 அடுக்கு 2 எழுதிக்கிட்டு ஏயினுடைய இடத்துல என்ன செய்யணும்? 20 அடுக்கு 2 கூட்டல் அந்த முற்றொருமையில் இருக்கக்கூடிய 2 அப்படியே எழுதுவோம். அடுத்ததா ஏபி அப்படின்ற இடத்துல ஏ மதிப்பு பிராக்கெட்ல போட்டுக்கலாம். அடுத்து பியினுடைய மதிப்பையும் பிராக்கெட்ல போட்டுக்கலாம். பிளஸ் பியினுடைய அடுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1, 1 அடுக்கு 2ன்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்ததா 20 ரெண்டு தடவை பெருக்கும்போது 400 வரும், 400. அடுத்ததா இந்த எண்கள் எல்லாத்தையும் பெருக்கும். 2 20 40, 40 கூட்டு இன்ட்டு 1 40 தான் வரும். அப்போ 40. இங்கே 1 வந்து ரெண்டு தடவை நம்ம பெருக்கணும்னா 1 இன்ட்டு 1 1 தான் வரும். இப்போ எல்லாத்தையும் மூணையும் நம்ம கூட்டும்போது எல்லாமே ப்ளஸ்ல இருக்கிறதுனால மூணையும் நம்ம கூட்டலாம். கூட்டும்போது 441 வரும். அவங்க கொடுத்துருக்கிறது 21 அடுக்கு 2னுடைய மதிப்பு 441. அடுத்ததா எடுத்துக்காட்டு கணக்கு 3.3 பார்க்கலாம். A minus b the whole square is equal to a square minus 2ab plus b square என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை விவரித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இரண்டு கணக்குகள் இருக்கு. முதல் கணக்கு என்னன்னா 3x minus 5y அடுக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம விவரிச்சு எழுதணும்னா ஏனுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் முதல்ல எடுத்து எழுதிக்கிறோம். ஏனுடைய இடத்துல என்ன இருக்கு? 3x, பியினுடைய இடத்துல 5y இருக்கு. அதாவது மைனஸை சேர்த்து எழுதக்கூடாது, ஏன்னா அது முற்றொருமையிலே வந்து மைனஸ் இருக்கிறதுனால நம்ம 5y மட்டும் தான் குறிப்பிடணும். இப்போ நம்ம முற்றொருமை எடுத்து எழுதி கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிடுவோம். 3x minus 5y whole square. அப்போ ஏயின் அடுக்கு 2 என்ற இடத்துல என்ன செய்யணும்? 3x அடுக்கு 2 எழுதிக்கலாம். மைனஸ் போட்டுட்டு அந்த முற்றொருமையில் இருக்கக்கூடிய 2. அடுத்து ஏனுடைய மதிப்பு 3x பிராக்கெட்டில் போட்டுக்கலாம். அடுத்ததா பியினுடைய மதிப்பு 5y. அடுத்து பியின் அடுக்கு 2 கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பிராக்கெட்டில் 5y போட்டுட்டு ஸ்கொயர் போட்டுக்கிறோம், 2 போட்டுக்கிறோம். இப்போ என்ன செய்யணும்? நம்ம இந்த ஸ்கொயர் ரெண்டுக்கு தனித்தனியாக எழுதிக்கிறோம். 3 அடுக்கு 2 எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் போட்டுட்டு இந்த எண்களை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எழுதிக்கிறோம். அது 2 இன்ட்டு எல்லாமே பெருக்கல் இருக்கிறதுனால 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 எழுதிட்டு இந்த எக்ஸ் ஒய்யையும் சேர்த்து எழுதிக்கலாம். ப்ளஸ் இங்கே இந்த அடுக்கை வந்து நம்ம தனித்தனியாக எழுதுவோம். 5 அடுக்கு 2 ஒய்யின் அடுக்கு 2 அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா இது 3 அடுக்கு 2 இருக்கிறதுனால 3 என்னது 9, அதாவது 3 இன்ட்டு 3. இந்த எக்ஸ் அடுக்கு அப்படியே இருக்கும். மைனஸ் இது 3 நம்ம பெருக்குவோம். 2 3 6, 6 5 30, 30 xy.
ப்ளஸ் இது என்ன 5 அடுக்கு 2னா 5 இன்ட்டு 5 ஒய் அடுக்கு 2. அடுத்தது என்ன செய்யலாம்? இது 3 9, 9 எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 30 xy அப்படி எழுதுவோம். ப்ளஸ் 5 25, 25 ஒய்யின் அடுக்கு 2. இது அவங்க கொடுத்துருக்க கொஸ்டினுடைய மதிப்பு எடுத்து எழுதிடலாம். அடுத்ததாக இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். 47 அடுக்கு 2 கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன செய்யணும்? A minus B the whole ஸ்கொயருக்கு சமமாக நம்ம பிரிக்கணும். எப்படி பிரிக்கலாம்? இதை வந்து ரெண்டு விதத்தில் பிரிக்கலாம். 40 கூட்டல் 7 இப்படி பிரிக்கலாம். இன்னொன்று 50 மைனஸ் 3 இப்படி போட்டால் 47 தான் வரும். இதுக்கும் 47 தான் வரும். ஆனால் நமக்கு முற்றமின்படி மைனஸ் வேணும். அதனால நம்ம இதை எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம 47 அடுக்கு 2 எப்படி பிரிச்சிருக்கோம்? 50 மைனஸ் 3 அடுக்கு 2ன்னு பிரிச்சிருக்கோம். இப்போ நமக்கு ஏனுடைய இடத்துல என்ன இருக்குது? 50 இருக்குது. பியினுடைய இடத்துல 3 இருக்குது. இப்போ நம்ம முற்றொருமையின்படி விவரிச்சு எழுதலாம். முதல்ல முற்றொருமை எடுத்து எழுதிக்கலாம். அதாவது 50 மைனஸ் 3 அடுக்கு 2 is equal to ஏயின் அடுக்கு 2ங்கிற இடத்துல 50 அடுக்கு 2 மைனஸ் 2 அப்படி போட்டுட்டு ஏயினுடைய இடத்துல ப்ராக்கெட்டில் 50 போட்டுக்கலாம். பியினுடைய இடத்துல 3 போட்டுக்குருவோம். ப்ளஸ் 3 அடுக்கு 2. பியின் அடுக்கு 2னால 3 அடுக்கு 2 எழுதிக்கிறோம். இப்போ 50 வந்து ரெண்டு தடவை பெருக்கும்போது 50 இன்ட்டு 50 என்ன வேணும்னா 2500 வரும். மைனஸ் போட்டுக்கலாம். இந்த ரெண்டையும் நம்ம பெருக்குவோம். 2 5 2 50 என்னதுன்னா 100, 100 இந்த 3 அப்படி வச்சுக்கலாம். அடுத்ததாக 3 வந்து ரெண்டு தடவை பெருக்கும்போது 9 வரும். அடுத்ததாக இந்த 2500 அப்படி எழுதிக்கிடுவோம். இப்போ நம்ம இது ரெண்டையும் பெருக்குவோம். 100 3 பெருக்கும்போது 3 100 300 மைனஸ், இங்கே மைனஸ் ப்ளஸ் மைனஸ் தானே, அதனால மைனஸ் 300 கூட்டல் 9. இப்போ நம்ம என்ன செய்யலாம்? இந்த 2500 இங்கே வந்து ப்ளஸில் இருக்குது, இங்கே மைனஸில் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கணும். முதல்ல 2500ல் 300 கழிச்சுக்கிடுவோம். அப்போ என்ன வரும்? 2200 இருக்கும். கூட்டல் 9. இது ப்ளஸில் இருக்கிறதுனால அப்படி எழுதிக்குவோம். இப்போ ரெண்டுமே ப்ளஸில் இருக்கிறதுனால ரெண்டையும் கூட்டுறோம். அப்போ 2209 வரும். 47 அடுக்கு 2 மதிப்பு 2209. அடுத்ததாக எடுத்துக்காட்டு கணக்கு 3.4 பார்க்கலாம். A plus B into A minus B is equal to A square minus B square என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை சுருக்குகன்னு சொல்லி ரெண்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இதில் முதல் கணக்கு 3x plus 4 3x minus 4ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நமக்கு ஏனுடைய மதிப்பு பியினுடைய மதிப்பு தேவை. ஏனுடைய இடத்துல என்ன இருக்குன்னா 3x, ரெண்டுலையுமே வந்து 3x இருக்கு. பியினுடைய இடத்துல 4 இருக்கு. பிளஸ் மைனஸ் குறிப்பிட வேணாம், 4 மட்டும் எழுதிக்கலாம். அடுத்ததான் நம்ம முற்றொருமையை எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ என்ன செய்யறோம்? ஏ பிளஸ் பி அப்படிங்கிற, அதாவது அவங்க கொஸ்டின் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். 3x plus 4 3x minus 4 எழுதிக்கிட்டு ஏயினுடைய இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3x கொடுத்துருக்காங்க. அப்போ 3x போட்டுட்டு ப்ராக்கெட்டில் ஸ்கொயர் போட்டுக்கலாம். மைனஸ், அதாவது பியின் அடுக்கு 2 அப்படிங்கிற இடத்துல 4 அடுக்கு 2 எழுதிக்கலாம். இப்போ அடுத்தது என்ன செய்யணும்? இந்த அடுக்கு 2 வந்து 3க்கும் சொந்தம், எக்ஸுக்கும் சொந்தம். அப்போ 3 அடுக்கு 2 எக்ஸின் அடுக்கு 2ன்னு பிரித்து எழுதிக்கிறோம். அடுத்து மைனஸ் 4 அடுக்கு 2 எழுதிக்கிறோம். இப்போ 3 வந்து ரெண்டு தடவை எழுதணும். அதாவது 3 இன்ட்டு 3 எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் இது வந்து என்ன 4 இன்ட்டு 4, 4 அடுக்கு 2னா 4 ரெண்டு தடவை பெருக்கணும். இப்போ 3 3 9, 9 எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 4 16. இதான் வந்து இதுக்கான விடை. அடுத்ததா இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். 53 இன்ட்டு 47 கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஏயினுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் தனித்தனியாக எடுத்து எழுதணும். இப்போ முதல்ல நம்ம 53 எப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்னா ஏ பிளஸ் பி அப்படிங்கிற அமைப்பில் நம்ம பிரிக்கணும். அப்போ 50 கூட்டல் 3, அப்போ 50 வந்து ஏவாவும் 3 வந்து பியாவும் கிடச்சிருது. அடுத்து 47 நம்ம ஏ மைனஸ் பி அப்படிங்கிற அமைப்பில் பிரிக்கணும் அப்படின்னா 50 மைனஸ் 3 அப்படி பிரிச்சுக்கிடுவோம். இப்போ நமக்கு ஏயினுடைய இடத்துல என்ன கிடச்சிருக்கு? 50 கிடச்சிருக்கு. பியினுடைய இடத்துல 3 கிடச்சிருக்கு. இப்போ அவங்க முற்றமைப்படி நம்ம பிரிச்சாச்சு. அதை நம்ம எடுத்து எழுதிக்கிடுவோம். இப்போ நம்ம முதல்ல முற்றமைப்படி எடுத்து எழுதிக்கிடுவோம். 50 கூட்டல் 3 50 மைனஸ் 3 எழுதிக்கிட்டு நமக்கு என்ன செய்யணும்? A square minus B square வேணும். அப்போ ஏ ஸ்கொயருங்கிற இடத்துல என்ன செய்யணும்? 50 அடுக்கு 2 மைனஸ் பி ஸ்கொயர், அப்போ 3இன் அடுக்கு 2 எழுதிக்கலாம். இப்போ 50 இன்ட்டு 50 மைனஸ் 3 இன்ட்டு 3. இப்போ நமக்கு இது ரெண்டையும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? 2500 கிடைக்கும். மைனஸ் 3 9. இது ரெண்டையும் நம்ம கழிக்கணும். கழிக்கும் போது நமக்கு 2491 கிடைக்கும். இதுதான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய 53 இன்ட்டு 47 வந்து நம்ம விவரித்து சுருக்கியிருக்கோம்.